அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இதய கனிவோடு உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இறை அருள் பெருகுகின்ற ஆண்டாகவும், தீமைக்கு விலகி நன்மையான பாதையிலே உங்களை வழிநடத்தி செல்வதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். உலகத்திலே இருள் நிறைந்திருக்கிறது என்பதாக சொல்லப்படுகின்றது. கடவுளானவர் ஒளியானவர். ஆனால் கடவுளுக்கு எதிராளியாக விளங்குகின்ற சாத்தான் இருளுக்கு அதிபதி, அந்தகார லோகாதிபதி என்பதாகவும் திருவிவிலியம் குறிப்பிடுகின்றது. அப்போ ஒளி, கடவுள் ஒளியானவராக இருக்கிறார். இயேசு பெருமான் சொல்லுகின்ற போது, நானே உலகத்தின் ஒளி, நான் உலகத்தில் இருக்கின்ற போது உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலே அவரை பற்றி சொல்லுகின்ற போது, கடவுள் ஒளியாயிருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை, இருளானது அவரை பற்றி கொள்ளவில்லை என்பதாக இயேசு பெருமானை குறித்து திருமறை வசனங்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. ஆனால் நாம் வாழுகின்ற இந்த நம் நாட்டில் நம்முடைய மக்கள் பலர் ஒளியை விரும்புவதை விட இருளை அதிகமாக விரும்புகின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஒளியிலே நடக்கின்ற போது ஒரு மனிதனும் இடற மாட்டான், பாவத்திற்கு அவன் தன்னை விற்று போட மாட்டான், சாத்தான் அவனை தாக்க முடியாது. ஆனால் இருளிலே பார்க்கின்ற போது இருளானது இந்த உலகத்திலே மனிதன் பாவம் செய்வதற்கு மறைவாக அது ஒரு கேடகம் போல அமைந்திருக்கிறது அவர்களுக்கு பாவம் செய்வதற்கு. ஆகையினால இந்த இருளுக்கு அதிபதியாக விளங்குகின்ற இந்த சாத்தான் என்பவன் ஒளியின் வேடத்தை தரித்து கொள்ளுவான் என்று திருவிவிலியம் அழகாக சொல்லுகின்றது. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி பதினான்காவது திருவசனத்திலே பார்க்கின்ற போது, சாத்தான் ஒளியின் தூதனுடைய வேடத்தை அணிந்து கொள்ளுவான் என்பதாக சொல்லப்படுகின்றது. நாம் வழிபடுகின்ற தெய்வங்கள் கூட, கடவுள் வேறு தெய்வம் வேறு, தெய்வங்கள் கூட இருள் அடர்ந்ததாகவே திரு அவர்களுடைய ஏராளமான புராணங்களிலே சொல்லப்படுகின்ற செய்திகள் நிறைய இருக்கின்றன. ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்பவர் இந்து மதம் எங்கே போகிறது என்கின்ற தமது நூலிலே இந்து மதத்திலே புராணங்களின் மூலமாக சித்தரிக்கப்படுகின்ற இந்த தெய்வங்களை குறித்து ஏராளமான கதைகளை அவர் சொல்லி வருகிறதை நாம் பார்க்கலாம். அது ராமனாக இருக்கட்டும், கிருஷ்ணனாக இருக்கட்டும், அல்லது விஷ்ணுவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இதில் சொல்லப்படுகின்ற ஏராளமான கதைகள் மனித அறத்திற்கு ஒவ்வாத பல கதைகள் அதிலே இருக்கின்றன. அதாவது கடவுள், நாம் வழிபடுகின்ற கடவுள் ஒளியாக இருக்கிறார். ஒளி என்று சொல்லுவது அவரிடத்தில் எந்த விதமான பாவமும் இல்லை. நாம் பாவிகளாக இருக்கிறோம். அப்போ இந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் ஒளியான அந்த கடவுளிடத்திலே நாம் வர வேண்டும். பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு என்பதாக திருவள்ளுவர் சொல்லுவார். பொருள் அல்லவற்றை பொருளாக உணருகின்ற மருள். இந்த மருள் என்பது என்ன? ஒரு பொருளும் இல்லாத, ஒரு எந்த விதமான பயனும் இல்லாத ஒன்று, நன்மை இல்லாத ஒன்றை ஒரு மனிதன் நன்மை உள்ளதாக கருதுகின்றான். குடிகாரன் குடிக்கிறான். அந்த குடியிலே தனக்கு ஏதோ ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு உற்சாகம், புத்துணர்வு கிடைக்கிறது கிடைக்கிறது என்பதாக அவன் நம்புகின்றான். பாவம் செய்கின்றான், விபச்சாரம் செய்கின்றான். அதுபோல தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு வேறு ஒரு ஒருவருடைய ஒரு பெண்டோடு உறவாடுகின்ற ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த இந்து புராணங்களிலே ஏராளமாக குறிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். தான் பெற்றிருக்கின்ற மகளையே பெண்டாடுகின்ற பல நிகழ்ச்சிகளை புராணங்கள் வெளிப்படுத்தி காட்டுகின்றன. அப்படி இருக்கின்ற போது ஒரு மனிதன் எப்படி நல்ல முறையிலே வாழ முடியும்? அப்போ அவன் ஒளியை விரும்பாமல் இருளை விரும்புகின்ற காரணத்தினால் இந்த புராணங்களிலேயே நான் வணங்குகின்ற இந்த தெய்வங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறார்களே, நான் ஏன் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு துணிவு ஒரு மனிதனுக்கு வருகிறது. அதான் பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள் மானா பிறப்பு, மருளானாம் மானா பிறப்பு என்று திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுகின்றார். ஆகையினால ஒளியான கடவுள் இயேசு பெருமான் தன்னை குறித்து சொல்லுகின்ற போது நானே உலகத்தின் ஒளி, இது போன்ற ஒரு அறிவிப்பை, ஒரு பறைசாற்றுதலை இயேசு பெருமானை தவிர வேறு எந்த தெய்வமும் சொல்லவில்லை, எந்த கடவுளும் சொல்லவில்லை. ஆகையினால அவரை கொண்டு போய் சிலுவையிலே அறைவதற்காக பிலாத்து என்கின்ற ரோம ஆளுநரிடம் கொண்டு போன போது அவர் அவரை விசாரிக்கின்றார். இவனை கொலை செய்ய வேண்டும், இவனை சிலுவையிலே அறைய வேண்டும் என்பதாக அந்த யூத மக்கள் எல்லாரும் கனைத்த போது இவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. சிலுவையில் அறையப்படத்தக்கதாக, கொலை செய்யப்படத்தக்கதாக இவரிடத்தில் எந்த விதமான குற்றத்தையும் நான் காணவில்லை. மூன்று முறை அவன் சொல்லுகிறதை திருவிவிலியம் அழகாக சொல்லுகிறது. என்னிடத்திலே பாவம் உண்டு என்று உங்களில் உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும்? இயேசு பெருமான் அறைகூவல் விட்டார். அதே போன்ற அறைகூவலை மற்றவர்கள் வழிபடுகின்ற அந்த தெய்வங்களிடத்திலே காண முடிகின்றதா என்பதை சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் எல்லாரும் இந்த இருளான இந்த உலக வாழ்க்கையை விட்டு ஒளியான கடவுளிடத்தில் நாம் செல்ல வேண்டும். மோட்சம் நரகம் என்பதாக இரண்டு இருக்கிறது. மோட்சம் என்பது ஒளி மிகுந்தது, ஆனால் நரகம் என்பது இருள் நிறைந்தது. இந்த உலகத்தில் வாழுகின்ற போதே அந்த நரக வாழ்க்கையும் உண்டு, மோட்ச வாழ்க்கையும் உண்டு. ஆகையினால கடவுளை நாம முன்னால நிறுத்தி அவரைத்தான் நம்முடைய மாதிரியாக வைத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே தவிர, இருளான தெய்வங்களை நமக்கு முன்மாதிரியாக வைத்து கொண்டு நாம் வாழுவது அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டிலே ஒளி நிறைந்த கடவுள், இருள் பற்றி கொள்ளாத ஒரு கடவுள், பாவத்தை செய்து கொண்டே பரிசுத்தமான வாழ்க்கையில் நான் மற்றவர்கள் வாழுகின்ற அந்த பரிசுத்தமான வாழ்க்கைக்கு பரிசாக கிடைக்கின்ற அந்த மோட்சத்திற்கு நான் சென்றுவிட முடியும் என்பதாக எல்லாம் சொல்ல முடியாது. வாழ்க்கை நீர்மேல் குமிழி போன்றது, ஆகையினால புகையை போன்றது, இதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. அழியாத ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஒளியான கடவுள் இயேசு பெருமான். அவரிடத்தில் நாம் சேருகின்ற போது இந்த உலகத்திலே இருக்கின்ற இருள் முழுவதும் அகன்று போகும். மோட்சலோக வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளுவதற்கு அவர் சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி சம்பாதித்த அந்த மீட்புக்கு நாம் நம்மை உரிமையாக்கிக் கொள்ளுவோம். இறை அருள் உங்களோடு கூட இருக்கட்டும். இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.